மக்கள் எந்த விருப்பத்தை சொல்கிறார்களோ அதுபடிதான் அரசு இருக்க வேண்டும். எதற்கு தேவையில்லாமல் அவங்களுடைய சொத்துல, உங்க வீட்டு சொத்து இருக்குது, அதுல இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துல பங்கு கொள்றோம், இல்ல அதுல நாங்க வந்து இருக்கலாம்ன்றது எந்த விதத்துல நியாயம்? அப்படி இருக்கும்போது இஸ்லாமியர்களை பாதிக்கும் விதமான இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும்.
திடீரென சாலை மறியலில் ஈடுபட்ட தமிழக வெற்றி கழகத்தினர்.
சிதைக்காதே, சிதைக்காதே.
வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு திரும்ப பெற வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோர் தடையை மீறி சாலை மறியல்.
பாஜக தரப்புல என்ன கேக்குறாங்கன்னா, ஒரு வேலிட் ரீசன் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க திரும்ப பெறறதுக்கு.
இஸ்லாமியர்களுக்கு மக்களுடைய மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க. மத்திய அரசு ஒன்றிய அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது மக்கள் எந்த விருப்பத்தை சொல்கிறார்களோ அதுபடிதான் அரசு இருக்க வேண்டும்.
பரபரப்பான வீடியோ இணையத்தில் வைரல்.
இஸ்லாமியர்களை பாதிக்கும் விதமான இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும். அதற்கு நாங்கள் தொடர்ந்து தலைவர் அவர்களின் வழிகாட்டுதல்படி நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெறும்.
மத்திய அரசோட வக்பு மசோதா சட்ட திருத்தத்தை திரும்ப பெற கோரி தமிழகம் முழுக்க தமிழக வெற்றி கழகத்தினர் கட்சியின் சார்பா ஆர்ப்பாட்டம் நடக்கும் அப்படின்னு அந்த கட்சியுடைய தலைவர் விஜய் அறிவிச்சிருந்தாரு. இன்னைக்கு பனையூர்ல பாத்தீங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டமும் நடந்திருக்கு. இதுல புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், கட்சி தொண்டர்கள், இஸ்லாமிய பெண்கள் அப்படின்னு இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்துகிட்டாங்க. வக்பு மசோதா திருத்த சட்டத்தை திரும்ப பெற கோரி கோஷங்களும் எழுப்பியிருக்காங்க. ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கும் போது திடீர்னு தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் தலைமையிலான கட்சியினர் சாலையில அமர முற்பட்டாங்க. அப்போ கானாத்தூர் காவல் நிலைய போலீசார் அவங்கள தடுத்து நிறுத்தி சாலையில இருந்து அப்புறப்படுத்த ட்ரை பண்ணிருக்காங்க. இதனால கொஞ்ச நேரம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா போலீசார் அவங்கள சாலைக்கு வர விடாம தடுத்து நிறுத்தி இருக்காங்க. இந்த பரபரப்பான வீடியோ இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வேகமா பரவிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இப்பவே ஃபாலோ பண்ணுங்க.